இன்று நாங்கள் கிழக்கு மாகாண கௌரவ ஆளுநர் அவர்களை சந்தித்தோம். இதன் சந்தித்ததின் முக்கியமான நோக்கம் விழிப்புலன் அற்ற மாணவர்களின் தொழில் பெறுபவர்களின் போது போட்டி பரீட்சைகளிலே அவர்கள் தோற்றி அந்த தொழிலை பெறுகிறார்கள். அண்மையிலே நடந்த கிழக்கு மாகாண பட்டதாரிகளை ஆசிரியர் சேவைக்கு உள்ளுயிர்ப்பு செய்யும் நோக்கமாக ஒரு போட்டி பரீட்சை நடந்தது. அதிலே விழிப்புலனற்ற மாணவர்களும் கலந்து கொண்டார்கள். எமது பகுதியைச் சேர்ந்த 10 மாணவர்களும் கலந்து கொண்டார்கள். அந்த 10 மாணவர்களும் பொது அறிவு பரீட்சையிலே சித்தி அடைந்த அதே வேளை பொது உளச்சார்பு பரீட்சையிலே சித்தி அடைய முடியாதவர்கள் இருந்திருந்தார்கள். இதன் காரணமான அவர்கள் நேர்முக பரீட்சைக்கு அழைக்கப்படவில்லை. உண்மையிலே இதன் காரணமாக அவர்கள் ஆசிரியர் தொழிலுக்கு உள்வாங்குவதில் பல இடர்பாடுகளை கண்டிருந்தார்கள். உண்மையிலே இந்த பொது போட்டி பரீட்சை என்கின்ற போது சாதாரண மாணவர்களுக்குரிய வினாப்பத்திரம் தான் இந்த மாணவர்களுக்கும் வழங்கப்பட்டிருந்தது. அந்த வினாப்பத்திரங்களிலே பொது உளச்சார்பிலே படங்கள், வரைவுகள் என்பன வந்த காரணமாக இந்த மாணவர்களால் அந்த அந்த வினாப்பத்திரத்தை திருப்தியாக செய்ய முடியாது இருந்தது. இதன் காரணமாக அந்த பாடத்தில் அவர்கள் சித்தி அடைய தவறிவிட்டார்கள். ஆகவே இதை தெளிவுபடுத்தியதையும் வடிவாக புரிந்து கொண்ட கௌரவ ஆளுநர் அவர்கள் இது சம்பந்தமாக எதிர்வரும் காலங்களில் இந்த கிழக்கு மாகாணத்திலே நடைபெறுகின்ற போட்டி பரீட்சைகளின் போது விசேடமாக இந்த விழிப்புணர்ற்ற மாணவர்களுக்கான விசேட பரீட்சையின் மூலம் இவர்களுக்குரிய பொருத்தமான வினாப்பத்திரம் வழங்குவதென்றும் 3 வீத ஒதுக்கீடை இவர்களுக்கான 3 வீத ஒதுக்கீடை உறுதிப்படுத்த வேண்டும் கூறினார். எங்களுடைய இந்த மாணவர்களின் கோரிக்கைகளை மிக தெளிவாகவும் புரிதலுடனும் உணர்ந்து கொண்ட ஆளுநர்கள் மிக சாதகமான பதிலை சொல்லி அவர்களை உற்சாகப்படுத்தினார்கள். ஆகவே எதிர்வரும் காலங்களில் இந்த மாற்றுத்திறனாளிகள், விழிப்புணர்ற்றோர்கள் சகலருக்கும் பொருத்தமான வகையிலே இந்த போட்டி பரீட்சை நடத்துவதூடாக அவர்களையும் உட்படுத்தல் ஊடாக, இன்க்ளூஷன் சொல்லப்படும் உட்படுத்தல் சகல துறைகளுக்கும் அவர்கள் இந்த தொழில் வாய்ப்பை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படும் என்பதுதான் அந்த நோக்கம். அந்த நோக்கத்துக்காக தான் இந்த மாணவர்கள் இன்று இந்த ஆளுநரை சந்தித்தார்கள். நன்றி.
வணக்கம். இன்று நான் மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிறேன். குறிப்பாக என்னோட 10 சகோதரர்கள் வந்து இந்த கடந்த வருடம் இடம்பெற்ற கிழக்கு மாகாணத்தில் இடம்பெற்ற ஆசிரியர் பரீட்சையிலே தோற்றிருந்தேன். அதில் நான் உட்பட என்னுடைய நண்பர்கள் இங்கே நிற்கின்றவர்களும் தோற்றிருந்தார்கள். எங்களுக்கு வந்து அந்த உளச்சார்பு பரீட்சை என்பது பார்வையற்றவர்கள் ஆகிய நாங்கள் படங்கள் இருப்பதனால் அதனை பல்வேறு சந்தர்ப்பங்களிலே பல்வேறு சிரமங்களை எதிர்நோக்கி வருகின்றோம். ஆகவே இங்கே வந்திருக்கின்ற அனைவரும் நாங்கள் மற்ற ஏனைய ஜெனரல் நாலேஜ் வந்து எங்களுக்கு எல்லாம் 50க்கு மேலே புள்ளி வந்திருக்கின்றது. ஆனால் இந்த பரீட்சையிலே நாங்கள் அனைவரும் சித்தியடைய தவறி இருக்கின்றோம். காரணம் அதுக்கு படம்தான், அந்த படத்தை எங்களால் செய்ய முடியாது. ஆகவே அந்த விடயத்தினை இன்றைக்கு எங்களுடைய ஆளுநர், கௌரவ ஆளுநர் அவர்களிடம் விளங்கப்படுத்தியிருந்தோம். ஆளுநர் அவர்கள் உண்மையிலேயே அவருக்கு எங்களுக்கான ஒரு மகிழ்ச்சியான செய்தியை தந்திருக்கின்றார். எதிர்வரும் காலங்களிலே இந்த ஆசிரியர் போட்டி பரீட்சை இடம்பெறுகின்ற பொழுது 3 வீத ஒதுக்கீடு அந்த அடிப்படையிலே விசேட இந்த பார்வையற்றவர்களுக்கு விசேடமான ஒரு வினாத்தாளை தயாரிப்பதாக எங்களுக்கு உறுதியளித்திருக்கின்றார். அது இன்றைக்கு எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கின்றது.
வணக்கம். நாங்கள் உதயம் விழிப்புணர்வு சங்கத்திலிருந்து வருகை தந்திருக்கின்றோம். உண்மையிலே இன்றைக்கு எங்களுடைய கௌரவ ஆளுநர் அவர்களை சந்திப்பதற்காக நாங்கள் வந்தோம். உண்மையிலே எங்களுடன் இணைந்து வந்திருக்கின்றார்கள் முன்னாள் ஓய்வு பெற்ற விசேட தேவைகள் கல்வி பணிப்பாளர் தயானந்தன் சார் அவர்கள் மற்றும் எங்களுடைய தரிசனம் விழிப்புணர்வு பாடசாலையினுடைய தலைவரும் விவேகானந்தா மகளிர் மகா வித்தியாலயத்தினுடைய அரசியல் பாட ஆசிரியருமான இதயராஜன் சார் அவர்களும், அதே போன்று எமது உதயம் விழிப்புணர்வு சங்கத்தினுடைய ஆலோசகர் பகலவன் அண்ணா அவர்களும் நாங்கள் இங்கே இணைந்து மற்றும் எங்களுடைய அங்கத்தவர்களும் வந்திருக்கின்றோம். உண்மையிலே முதல் முதலாக எங்களுக்கு இந்த சந்திப்பு, ஆளுநரை சந்திப்பதற்காக ஏற்பாடு செய்து தந்த எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்ட வலய முன்னாள் உதவி விசேட தேவைகள் கல்வி பணிப்பாளர் தயானந்தன் சார் அவர்களுக்கு எங்களுடைய சங்கம் சார்பாக, எங்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, உண்மையிலேயே இன்று கௌரவ ஆளுநர் அவர்களை எங்களுக்கு சந்திக்க கிடைத்தது. எங்களுடைய பிரச்சனைகள் தொடர்பாக நாங்கள் விரிவாக ஆளுநரிடம் கலந்துரையாடி இருந்தோம். உண்மையிலே நான் நினைக்கின்றேன், இலங்கையில் இவ்வாறான ஒரு ஆளுநர் இருப்பது என்பது உண்மையிலே எங்களுக்கு அதிசயமான ஒரு நிலையாக எங்களுக்கு தென்பட்டது. எங்களுடன் அழகாக மிகவும் அமைதியாக எங்களுடைய சகல பிரச்சனைகளையும் கேட்டு அறிந்து கொண்டு அதற்கான சாதகமான பதில்களையும் எங்களுக்காக வழங்கியிருந்தார். உண்மையிலே எங்களுடைய ஆசிரியர் நியமனம், கிழக்கு மாகாணத்திலே வழங்கப்பட்ட ஆசிரியர் நியமனம் தொடர்பாக நாங்கள் எங்களுடைய அங்கத்தவர்களுக்கும் அந்த நியமனத்தை வழங்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருந்தோம். அந்த அடிப்படையில் அதற்கான சாதகமான பதிலாக எதிர்வரும் காலங்களிலே பரீட்சைகள் இடம்பெறுகின்ற போது விசேட தேவைக்குரியவர்களுக்கு ஏற்ற வகையில் வினாத்தாள்கள் அமைக்கப்படும் என்று உறுதியளித்திருந்தார். அதே போன்று இன்னும் பல பிரச்சனைகளை நாங்கள் கலந்துரையாடி இருந்தோம். அதற்கான சாதகமான எங்கள் தீர்வுகளை எங்களுக்கு பெற்றுத் தருவதாக உறுதியளித்திருக்கின்றார். எனவே உண்மையிலே எங்களுடன் மிக நெருக்கமாக கலந்துரையாடி ஒரு சிஸ்டம் சேஞ்ச் அந்த அடிப்படையிலே எங்களுடைய பார்வையற்றவர்களுடைய வாழ்க்கை தரத்தினை மாற்றுவதற்காக கௌரவ ஆளுநர் அவர்கள் எங்களுக்கு உறுதியளித்திருக்கின்றார். ஆகவே இன்று எங்களுக்கு நாங்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் நாங்கள் பல இடங்களிலே இதற்கு முன்னர் சந்திக்க போயிருக்கின்றோம். ஆனால் இவ்வாறான ஒரு மகிழ்ச்சியுடன் நாங்கள் செல்லவில்லை. சில குறைபாடுகளிடம் சென்றிருக்கின்றோம். ஆனால் இன்று எந்தவித குறைபாடுகளும் இல்லாமல் ஒரு மகிழ்ச்சியாக, ஒரு திருப்தியாக, கௌரவ ஆளுநரை சந்தித்த திருப்தியுடன் நாங்கள் வீடு செல்கின்றோம். நன்றி.